அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் SATHU MEDIA. நான் உங்கள் சந்தோஷம். கூவத்தூரில் திரிசா .ராசபக்சவிற்க்கு அசின் திராவிட திகுதிகு, இதுதான் இன்றைய தலைப்பு. கூவத்தூரில் திரிசா அவர்கள் 25 லட்சம் ரூபாயை பெற்றுக்கொண்டு அங்கிருந்த சட்டமன்ற உறுப்பினர்களோடு தங்கியிருந்தார் என்று, சொகுசு ஹோட்டலில் தங்கியிருந்தார் என்று அதிமுகவின் முன்னாள் பொறுப்பாளர் ஏ.வி. ராஜு அவர்கள் முதலில் அறிவித்தார். அதன் பிறகு இல்லை இல்லை, திரிசாவை போன்ற ஒரு பெண்ணை முன்னாள் எம்எல்ஏ வெங்கடாசலம் கேட்டார் என்று திரும்ப மாற்றி சொன்னார். ஆனாலும் கூவத்தூரில் பல்வேறு சலுகைகள் விருந்துகள் நடந்தது என்பதை யாரும் மறுப்பதற்கில்லை. இது இன்றைக்கு புதிதும் இல்லை. அரசியல்வாதிகளுக்கும் நடிகைகளுக்குமான தொடர்பு என்பது மிக நீண்ட காலமாக தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒன்றுதான். அறிஞர் அண்ணா அவர்கள் ஆரம்ப காலத்தில் இருந்த காலத்தில் அவர் தேவைக்காக ஒருவருக்கு ஆண் வேடமிட்டு அழைத்து வந்ததாக கண்ணதாசன் குறிப்பிட்டிருப்பார். அதற்கு அவர் கொடுத்திருக்கிற தலைப்பே ஓரிரவு. இது அண்ணா எழுதிய ஓரிரவு ஒரு கதை இருக்கிறது. இது கண்ணதாசன் எழுதிய அண்ணாவின் ஓரிரவு என்று வைத்துக் கொள்ளலாம். அதன் பிறகு சட்டமன்றத்தில் ஒரு விவாதத்தின் போது எதிர்க்கட்சியினர் அண்ணாவையும் பானுமதி அவர்களையும் நடிகை பானுமதியையும் இணைத்து பேசிய போது அதற்கு அண்ணா சொன்னார், பானுமதி படித்தாண்டா பத்தினியும் அல்ல, நான் முற்றும் துறந்த முனிவனும் அல்ல என்று பதிலளித்தார். அதன் பிறகு ஒரு ஜோடி இருந்தது, எஸ்எஸ்ஆர் விஜயகுமாரி ஜோடி. எஸ்எஸ்ஆர் அவர்கள் 1967 சட்டமன்ற தேர்தலில் காமராஜரை தோற்கடிக்க விருதுநகரில் சந்து பொந்துகளெல்லாம் சென்று தேர்தல் பிரச்சாரம் செய்தவர். தேர்தலில் வெற்றி பெற்று அண்ணாவும் முதல்வரானார்.
ஒரு துரதிருஷ்டம், அண்ணா மரணத்தை தழுவ 2 ஆண்டுகளில் கலைஞர் முதல்வரானார். அதிகாரம் அவரையும் விட்டு வைக்கவில்லை. விஜயகுமாரியும் எஸ்எஸ்ஆரும் பிரிந்து விட்டார்கள். காரணம் பழையவர்களுக்கு அனைவருக்கும் தெரியும், எல்லோருக்கும் தெரிந்த ஒன்றுதான். அதன் பிறகு எம்ஜிஆர், ஜெயலலிதா திரைத்துறையிலிருந்தே வந்த அரசியல்வாதிகள். ஆக அரசியல்வாதிகளையும் நடிகைகளையும் பிரித்து பார்க்க முடியாது என்பது தமிழ்நாட்டில் நீண்டகால தொடர்புதான். அதன் பிறகு ஈழப்போர் நடந்தது. அன்னை சோனியா அவர்கள் வழிகாட்டுதலில் இந்திய அரசு தமிழர்களை படுகொலை செய்தது. அந்த படுகொலையை எதிர்த்து இங்கே முத்துக்குமார் என்கிற ஒரு இளைஞர், தூத்துக்குடியை சேர்ந்த முத்துக்குமார் என்கிற இளைஞர் குளத்தூரிலே சென்னையில் சாஸ்திரி பவனில் அனைவருக்கும் நோட்டீஸ் வழங்கிவிட்டு தீக்குளித்து மரணமடைந்தார். திமுக என்ன அறிக்கை வெளியிட்டது? பேராசிரியர் அன்பழகன் அவர் காதல் தோல்வியில் தற்கொலை செய்து கொண்டதாக அறிவித்தது. ஆனால் அவர் மரண வாக்குமூலம் அளித்துவிட்டு தான் மரணத்தை தழுவினார். அதற்கு முன்பு கொடுத்த சின்ன நோட்டீஸ்கள் எல்லாம் எல்லோருடைய கைகளிலும் சிக்கியது. அதன் பிறகும் அவர் தன்னுடைய லேப்டாப்பிலே பதிவு செய்து வைத்திருந்தார். நானும் கூட அவருடைய மரணத்திற்கு ஆரம்பம் முதல் அடக்கம் செய்யும் வரை இருந்துவிட்டு வந்தவன் தான். அதன் பிறகு வண்ணாரப்பேட்டையிலே ஒரு பெரியவர் அமரேசன் ஈழப்படுகொலையை தாங்க முடியாமல் அவரும் இந்த முத்துக்குமாரை போலவே நோட்டீஸ் அடித்து அனைவருக்கும் விநியோகம் பண்ணிக்கொண்டே, கடைகளில் விநியோகம் பண்ணிக்கொண்டே தீக்குளித்தார். அங்கேயும் காவல்துறை சென்று அவசர அவசரமாக நோட்டீஸை எல்லாம் வாங்கி கொண்டு அவரை கொண்டு சென்றார்கள். செய்தி கேள்விப்பட்டு நானும் கூட சென்றிருந்தேன். எல்லா தலைவர்களும் வந்திருந்தார்கள். அப்போதும் அரசு என்ன செய்தது? அவர் குடும்ப பிரச்சனையில் தற்கொலை செய்து கொண்டார் என்று அரசு பொய்யை பரப்பியது. அவர் கொடுத்த நோட்டீஸை எல்லாம் திரும்ப பெற்று விட்டார்கள். ஆனாலும் அந்த பெரியவர் பலருக்கும் கடிதம் மூலம் அனுப்பியிருந்தார். அந்த கடிதம் அவர் இறந்து ஒரு சில தினங்களுக்கு பிறகு ஆங்காங்கே போய் சேர்ந்தது. ஆகவே அவர் எதற்காக தீக்குளித்தார் என்பதற்கான, ஈழத்திற்காக தன்னை தீக்கிரையாக்கினார் என்பதை அதன் பிறகு மிக உறுதியாக சொல்ல முடிந்தது. இப்படி ஈழப்படுகொலைக்காக தற்கொலை செய்து கொண்டவர்களை எல்லாம் காதல் தோல்வி என்றும், குடும்ப பிரச்சனையால் தற்கொலை செய்து கொண்டார் என்றும் அன்றைய திமுக அரசு மடைமாற்றம் செய்தது. அதன் பிறகும் ஈழப்படுகொலைக்காக மக்கள் முடிந்த அளவு கடுமையாக போராடினார்கள். தமிழகத்தில் போராட்டத்தின் வலிமை சற்று குறைவுதான். பெங்களூரிலே 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் திரண்டெழுந்து பேரணி நடத்தினார்கள். மும்பையிலே லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு நின்று போராட்டம் நடத்தினார்கள். அவ்வளவு பெரிய போராட்டம் இல்லை என்றாலும் கூட தமிழ்நாடு முழுவதும் மக்கள் கொந்தளிக்கத்தான் செய்தார்கள். அது ஒரு 10-20% மக்கள். ஆனால் 80% மக்கள் மானாட மயிலாட பார்த்து ரசித்துக் கொண்டிருந்ததையும் மறக்க முடியாது. இன்றைக்கும் கூட மக்களிடம் சென்று ஈழத்தில் 2.5 லட்சம் மக்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள் என்று கேட்டால் அது தெரியாது என்று தான் பலர் சொல்வார்கள். அவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் இந்த மானாட மயிலாட, அன்றைய காலகட்டத்தில் நடந்த கிரிக்கெட் போட்டி, இதைத்தான் ரசித்தார்களே தவிர ஈழத்தில் ஒரு படுகொலை நடந்ததையே தெரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு மதுவிற்கு அடிமையாகி போன தமிழகம் இருந்த நிலையில்தான் வெற்றி வீரர் ராஜபக்சே இறுதிப் போரில் சுமார் 2.5 லட்சம் தமிழர்களை படுகொலை செய்ததோடு சுமார் 60,000 இளைஞர்களையும் கைது செய்து, அதாவது 15லிருந்து 60 வயதுக்குட்பட்ட சுமார் 60,000 பேரை கைது செய்து கொண்டு சென்றது. அவர்கள் நிலை என்ன? அவர்களில் சில ஆயிரம் பேர் மறுவாழ்வு என்கிற பெயரில் திரும்ப ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள். எவ்வளவோ மக்கள் போராடினார்கள். இப்போது கடைசியாக அவருடைய சகோதரர் சொல்லிவிட்டார், ராஜபக்சேவின் சகோதரர், அவர்கள் யாரும் இப்போது இல்லை என்று சொல்லிவிட்டார். இல்லை என்றால் என்ன அர்த்தம்? பாகிஸ்தானுக்கு மட்டும் 10,000 விழிகள் சப்ளை செய்யப்பட்டுள்ளது. எல்லாம் தமிழர்களுடைய விழிகள் தான். அவ்வளவு கொடிய அரக்கத்தனமான செயல்களை செய்த ராஜபக்சே ஒரு வெற்றி வீரராக இலங்கையிலே திகழ்ந்தார். அதை இந்தியாவும் கொண்டாடியது. இந்தியாவில் சிவப்பு கம்பளம் விரிக்கப்பட்டது. சந்திரபாபு படுகொலைக்கு முடிந்த மிக குறுகிய காலத்திலேயே திருப்பதியில் வரவேற்பு அளித்தான். அதன் பிறகு அவனுக்கு இங்கிருந்து விருந்து, அவன் ஒரு விருந்து நடத்தினான். அந்த விருந்துக்கு இந்தியாவிலிருந்து, அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டிலிருந்து, நம் திராவிட நாட்டிலிருந்து அன்றைய புகழ்பெற்ற நடிகை அசீனை அனுப்பி வைத்தார்கள். அவரும் இங்கிருந்து பணம் வாங்காமல் போயிருக்க மாட்டார். இங்கே வாங்கிய பணத்தோடு இல்லாமல் அங்கேயும் சர்வீஸிற்கு ஏற்றாற் போல பணமும் பரிசும் பெற்றுதான் திரும்பியிருப்பார். இது திராவிட திராவிட சிறப்பு என்று தான் சொல்ல வேண்டும். திரிசா கூவத்தூருக்கு சென்றாலும் அவர் அதுக்கான ஆதாரங்கள் இல்லை. கூவத்தூருக்கு திரிசா சென்றதற்கான ஆதாரங்கள் இல்லை. ஆனால் அவர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் கூட அதை நாம் ஒரு பெண் என்பதால் அவற்றை பேசுவது சரியல்ல. நிறைய பத்திரிகைகளில் தொடர்ந்து கிசுகிசுக்கள் வந்தாலும் கூட திரைப்படம் என்றாலே அப்படித்தான் பேசுவார்கள் என்பதால் நாம் அதை ஏற்பதற்கில்லை. ஆனால் அசின் ராஜபக்சேவோடு விருந்து அருந்திவிட்டு பரிசு பெற்று வந்தவர். அங்கே என்ன நடந்தது என்பதை பற்றியெல்லாம் நாம் பேச வேண்டியதில்லை, அது எல்லோருக்கும் தெரிந்ததுதான். இதுதான் தமிழ்நாட்டினுடைய திராவிட மாடல். அதிமுக திமுக அதெல்லாம் கணக்கில்லை. திமுக என்றாலும் இதுதான், அதிமுக என்றாலும் இதுதான். திரிசாவிற்கு கடவுள் நல்ல வாய்ப்பினை தர வேண்டும். குஷ்புவுக்கு ஒரு சுந்தர்சி கிடைத்ததைப் போல நயன்தாராவிற்கு ஒரு விக்னேஷ் சிவன் கிடைத்ததைப் போல திரிசாவிற்கு யாராவது ஒரு நல்ல இயக்குனர் கிடைக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.